சத்யா, கரும்பு திங்க போறேன், உனக்கு வேணுமா?
கரும்பு தின்னு தின்னு பல்லெல்லாம் வலிக்க விட்டி, உனக்கு வலிக்கலையா? எத்தனை கரும்பு போட்டு தின்னுட்டு கிடக்கா?
ஏட்டி, இப்படி கரும்பு திங்க திங்க தான் பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆகும் தெரியுமா? என் பல்லு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, அதானே தின்னுட்டு இருக்கேன். அப்பா தான் நிறைய வாங்கி கொண்டு போட்டுட்டாவ. மாதிரி அவ்வளோ வேஸ்ட் போயிரும்ல, அதான் சாப்பிடியேன். உனக்கு வேணும்னா கேளு, இல்லைன்னா சும்மா இரு.
சரி, சும்மா படுத்து கிடக்கிறதுக்கு அதை எதுவும் சவைச்சிட்டு இருப்போம். தான் ஒண்ணு தான்.
என்ன சத்யால, ஒரு போட்டி இப்ப ரெண்டு இருக்கும்.
பொங்கலுக்கு ஊர்ல வச்ச போட்டியெல்லாம் காணாதுன்னு இவ வேற போட்டின்னு சொல்லிட்டு கிடக்கா. என்ன போட்டி?
ஏட்டி, இந்த கரும்பு துண்டு ஃபுல்லையும் யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்காவளோ அவளுக்கு 500 ரூவான்னு.
ஆ, ரொம்ப சௌரியமா இருக்க. நாமளும் ஒண்ணு வரல, எனக்கே பல்லு வலிச்சிட்டு இருக்குடி. நான் ஒழுங்கா தின்னுக்கிட மாட்டேன். மாதிரி நீ தான் வின் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு 500 ரூபாய் கேப்பா, என்கிட்ட ரூபாய் இல்லை இப்போ.
பிறவு இப்ப மாதிரி ரூபா இருக்கும்போது தாட்டி.
நான் ஒரு வேளை ஜெயிச்சுட்டா உன்கிட்ட ரூபா இருக்கா?
நான் அப்பாட்ட வாங்கி தருவேன்.
உண்மைக்கு தருவியா?
ஆமாக்கா, தாரேன்.
சரி, அப்ப போட்டி போடுவோம் வா. நீயா நானான்னு பாத்துருவோம்.
சரி சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ, 1 2 3.
உமா, பிள்ளைய தாரியா?
வேண்டாம்மா, அப்படியே வீட்டுக்கு போயிருவோம் வாங்க.
ஆ ஆ, கனி போ மக்களே.
ஆ சரி பாட்டி. யாது கார் இது நம்ம வீட்டு முன்னாடி வந்து நிக்குது? காருக்குள்ள யாரோ இருக்காவல, கொஞ்சம் ஒதுக்கி விடுங்கன்னு சொல்லணும். எப்போ ஏ, யாராவது காருக்குள்ள இருக்கிறீங்களா?
ஆ ராணியக்கா.
ஏ, நீ தான் உள்ள இருந்தியோ? நான் வேற யாரோ காரையோ வீட்டுக்கு முன்னாடி கொண்டு விட்டுருக்காவ, கொஞ்சம் தள்ளி விடணும்னு சொல்லிட்டாக்கும். ஏ ஏன்னு கூப்பிட்டு அடக்கி.
வேற யாரும் இல்ல, நான் தான். என் ஃப்ரெண்டுக்கு காரை எடுத்துட்டு வந்தேன். உமாலையும் பிள்ளை எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டேன்க்கா.
அப்படியே கூட்டிட்டு வந்தாச்சா? உமால எங்க?
இப்பதாங்க வீட்டுக்குள்ள போயிருக்காவ, வீட்டுலதான் இருக்காவ.
ரொம்ப சந்தோஷம். அவ இல்லாம என்னனையே வெறிச்சோடி எல்லாம் போய் கிடந்து. சரி, நான் அப்ப கொஞ்சம் கழிச்சு பார்க்க வரேன்னு. இப்பதான் கடையில இருந்து வீட்டுக்கு வந்து வந்துக்க.
ஓ, கடையில இருந்து வரையில. இது என்னது கையில வாளிலாம் இருக்குது?
கொஞ்சோண்டு சாம்பார் மீதி கிடந்துச்சா, அதான் இருந்தாலும் எதுக்கு தூரம் தோணிட்டு இந்த வாளியில போட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வந்துக்க. இனி ராத்திரிக்கு தோசை ஏதாவது சுட்டா இதை வச்சு சமாளிச்சுக்கிடலாம்ல. மாதிரி வீட்டுல வந்துகிட்டு ஏதாவது செஞ்சுட்டு கிடக்க நம்மளுக்கு சிறையெல்லாம் வருது. ஒரே அடுப்படியில இல்லாம நின்ன மாதிரி இருக்கு.
அதுவும் சரிதாங்க. உங்க கடையில வந்து நானும் ஒரு நாள் சாப்பிட்டுலாம் தான் பாக்கி முடிய மாட்டேங்குது.
வாப்பா, தாராளமா வா. உனக்கு ரூபாயே வாங்க மாட்டேன், ஃப்ரீயா சாப்பாடு போடி.
ஐயே, கடைன்னு வரும்போது அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுக்கா, ரூபாலாம் வாங்கிடணும்.
சரி, நீ வா, அதுக்கப்புறம் பாப்போம்.
ஆ வாரேங்க்கா ஒரு நாள். சரி, நான் அப்ப வீட்டு போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, நான் கொஞ்சம் கழிச்சு வாரேன்.
ஆ வாங்க.
எங்க ராசாலா வீட்டுக்கு வந்திருக்காரு, போய் பார்க்க போகணுமே. படபடன்னு இவளுக்கு காப்பியை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த போய் பார்க்க போயிடணும்.
ஏய், நான் தான் ஃபர்ஸ்ட்.
நானும் முடிச்சிட்டேன் டி.
அதெல்லாம் கிடையாதுமா. யாரு முதல்ல நான் தான் ஃபர்ஸ்ட்னு சொன்னாவளோ அவி தான் உண்டு. நீ நம்னு சவுத்து தானே நான் ஃபர்ஸ்ட்னு சொல்லும்போது.
ஏடி, அப்பவுமே வாயில ஒண்ணுமே இல்லடி. உழுங்கிட்டு தானே அந்த சொல்ல முடியும்.
ஆ ஒழுங்குனால நான் அதுக்கு முன்னாடி ஒழுங்கி முடிச்சாச்சுல, அப்ப நான் தானே ஃபர்ஸ்ட்.
ஏன் மக்கா? ஆ என்னம்மா?
ஆ என்னம்மா?
உமாத்த மாதிரி இந்த குட்டி பையன் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே ஜாலி. எம்மா போய் பார்த்துட்டு விட்டா. இரு இரு, காப்பி போட்டு போனு.
ஏம்மா, நாங்க முதல்ல பார்த்துட்டு இருக்காம மாதிரி காப்பி போட்டு வச்சுட்டு எங்களை கூப்பிடு.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் டீச்சர், ஏன் போவோம்? அப்படி சரிப்பட்டு வராது. நான் ஒரு சின்ன துணி எடுத்து வச்சிருக்கேன், அதை கொண்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு வருவோன்னு. அப்படியே எங்க கிட்ட காணிக்கவே இல்ல. எங்கம்மா இருக்கு துணி? பீரோக்குள்ள வாங்கி வச்சிருக்கேன். பொங்கலுக்கு துணி எடுக்க போனோம்ல மக்கா, அப்ப அந்த குட்டி பையனுக்கு ஒண்ணு வாங்கினே முத்துக்க. அப்பவே சொல்லியிருந்தா பத்தி உமா பையன் வருவான்னு சொல்லிட்டு அதான் வாங்கி வச்சிருந்தேன்.
சரியான ஆளுதான் தம்ம. காரி காரியா எப்படி வாங்கி வச்சிருக்க பாரு முத ஆளா.
மாதிரி குடுக்கண்டாமா டி.
என்னது கால்ல தட்டுப்படுது? இதுவும் ஒரு பிள்ளை விழா. ஏ எரும மாடு விழா, இப்படிதான் கரும்பு தின்னுட்டு நடு வீட்டுல போட்டு வைக்கிறா. யாராவது வந்தா என்ன சொல்லுவாவ? ரெண்டு பொட்ட பிள்ளை மாதிரியே நடந்துக்கிடுது. அப்படி துப்பி துப்பி சேன மாடு கணக்கு அந்தால இருக்குது பாரு.
ஏம்மா, இப்ப நாம ஒரு போட்டி வச்சோம், அந்தால இதுல துப்பி போட்டோம், இனி எடுத்துருவோம்.
வெறும் ஒழுக்கம் கெட்டவளா இருக்காம்மா. ஏதாவது ஒரு தாள் ஏதாவது வச்சு அதுல துப்பி போட வேண்டியது டி. இப்படி வீட்டுக்குள்ள துப்பி போட்டுருக்கிறியே, இனி இந்த இடமா இருக்க முடியுமா மனுஷி? எம்மா இப்ப எடுத்துறாம ஏன் அதுக்கு இப்படி கிடந்து அலறிய? போய் காப்பியை போடுங்க, நம்ம போய் உமாத்தையே பார்க்க போவோம். அதெல்லாம் முதல்ல இருக்கட்டு. ரெண்டு பேரும் இந்த அவளத்தையும் அள்ளி ஒரு மாப்பு போட்டு இந்த அவ்வளவு இடத்தையும் தொடச்சு விடல. துவால உரிச்சு போட பாத்துக்க. துடைக்கிறதுக்கு என்ன அப்படியே துப்பி போட்டிருக்கோமே, சும்மா அந்த சக்கையை தானே போட்டிருக்கோம். எனக்கு அதெல்லாம் தெரியாது. விருத்தி கிட்ட மாதிரி நடந்துக்கிடாதுங்க, அதை மட்டும் தான் சொல்லுவேன். சை, நடக்க முடிய மாட்டேங்குது வீட்டுக்குள்ள. ஏடி, நீ தானே என்கிட்ட கரும்பு கொண்டு வந்து தந்தா, நீ தான் துடைக்கணும் பாத்துக்க அவ்வளவு இடத்தையும்.
ஆ, நல்ல கதையா இருக்கடி. நான் கொண்டு வந்தா நீ ஏன் தின்ன? தின்ன அவ்வளத்தையும் நல்லா துப்பி போட்டுட்டு நான் துடைக்கணுமா? நல்ல கதையா இருக்கு, போங்க மர.
நீ தானே போட்டி போட்டின்னு சொன்னா, அப்ப நீ தானே துடைக்கணும்.
சத்தியா, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத. நீ துப்பி போட்ட இடத்த நீ தொட, நான் துப்பி போட்டிருக்கிறது எல்லாத்தையும் நான் தூக்கி தூர போட்டுட்டு நான் துடைப்பேன்.
எம்மா, இதுக்கும் சண்டையா ரெண்டேரம்?
பாரும்மா, அவ துப்பி போட்ட இடத்தையும் நான் துடைக்கணும்னு சொல்லியா?
சத்யாலா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா பாத்துக்க. சரி கிடையாது இதெல்லாம். காப்பியை போட்டு வரதுக்குள்ள இங்க ஒண்ணுமே இருக்க கூடாது, எல்லாம் க்ளீன் பண்ணிருக்கணும் ரெண்டு பேரும். பாட்டி.
நீ போ, நான் எதுக்கு போகணும்? இது எங்க அம்மா வீடு டி, நான் இங்க தான் இருப்பேன்.
என்னது உங்க அம்மா வீடா? ஏடி, முதல்ல அம்மான்னு கூப்பிட்டது நான் பாத்துக்க. இது எனக்கு தான் முதல்ல சொந்தம். உன்னையெல்லாம் குப்பை தொட்டில இருந்தாக்கி எடுத்துட்டு வந்திருந்து, பாவம் பார்த்து. நான் ஒத்தையில இருந்தா விளையாடுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு உன்னை கூட்டிட்டு வந்திருந்து. பெரிய ஆள் மாதிரி பாய் பேசாத.
என்னடி, சின்ன பிள்ளையில சொன்ன மாதிரி இப்ப சொன்ன உடனே நான் அந்த ஆள அழுதுட்டு போயிருவேன் பாத்தியோ? ஒண்ணும் நடக்காது மோளே.
கழுதை தனியா கிடந்து கத்திட்டு கிடக்கட்டு, நம்ம எதுக்கு இவளுக்கெல்லாம் பதில் சொல்லணும்? செவனேன்னு சும்மா இருந்து என்னைய பிடிச்சி அதை தின்னு இதை தின்னு போட்டின்னு சொல்லிட்டு கடைசியில ஏமாத்திட்டு இருக்கா.
சரியான லூசு போல.
உமா வந்திருக்க விஷயத்தை லட்சுமிட்ட ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். ராணி அக்கா அடிக்காவல? ஆ ஏக்கா, லட்சுமி எங்க வீட்ல தானே இருக்கா? அம்மாக்கு இப்ப வீட்ல தான் இருக்கேன். இனிதான் பண்ணைக்கு போன பார்த்துட்டுங்க. பால்லாம் கறந்து எடுத்து வச்சுட்டேன், இனி கொண்டு கொடுத்துட்டு வரணுங்க. என்ன சொல்லுங்கக்கா? ஒண்ணு இல்ல லட்சுமியா, உமா வீட்டுக்கு வந்திருக்கா பத்துக்க பிள்ளைய தூக்கிட்டு. அதான் பாக்குறதுக்கு வாரியா அப்படின்ட்டு கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன். அப்படியே அக்கா வந்திருக்காவல, பரவாயில்லையே. அப்ப பார்க்க வாரேங்க. இதை மட்டும் அப்படி சொசைட்டில கொண்டு கொடுத்துட்டு அந்தால அங்க வாரேன்னு. ஆ சரிம்மா, அப்ப எங்க வீட்டுக்கு வா, நம்ம சேர்ந்து போவோன்னு. நானே டீ போட்டுட்டு வந்துருக்கேன், இனி டீயை குடிச்சிட்டு அந்தால போகணும்னு நினைச்சிருந்தேன். ஆ சரிக்கா, சரி வச்சுறேன். ஆ சரிக்கா. சின்ன பிள்ளைன்னா சின்ன பிள்ளை தான், இனி போய் பார்க்க போகணும் ஆசையா இருக்குது. செல்லக்குட்டி, இதான் நம்ம ரூமு. நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. படுத்துக்கிட்டதியா? படுன மக்களே, படுத்துக்காங்க. அச்சச்சோ. என்ன சிரிப்பு என் செல்லத்துக்கு, என்ன தங்கமே.
உமா.
ஆ எம்மா.
பிள்ளைய லேசா மேல் கழுவுமா? இப்பதானே வந்திருக்கு, உடம்பு சடவா இருக்கும் பாத்துக்க, கார்ல வந்தது.
ஆ நீங்க கழுவி விடுதீங்களாம்மா?
ஆ சரிம்மாக்கா. இந்த ரூம்ல தொட்டில் போடறதுக்கு இடம் இருக்கா? தொட்டில் போடறதுக்கு மருமகனை கூப்பிட்டு போட சொல்லு. மாரி இருந்தாலும் குளிப்பாட்டிட்டு வந்த உடனே உறங்குவான்.
ஆ சரிம்மா, வீட்டை சொல்லேன்.
ஆனா குளிப்பாட்டிட்டு வர்றதுக்குள்ள போட்டு வைக்க சொல்லணுமா? அப்பதானே உடனே படுக்க வச்சு உறங்க வைக்க முடியும்.
ஆமாம்மா.
மாறி அவன் கீழேயும் கிடக்க மாட்டான். அப்படி கடந்து பழக்கம் இல்லை பத்தியா? தொட்டிலே போட்டு பழக்கினது. அதனால இங்க ஒரு தொட்டில் போட்டாதான் சரியா இருக்கும்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா, போட்டுருவோம்.
ஆ சரிம்மா. தங்க பிள்ளை பாட்டிட்ட வாரியல மக்களே, போய் குளிச்சுட்டு வந்துருவான். வாரியலா என் செல்லம்.
ஏங்க?
ஆ உமா.
என்னங்க பண்ணுதிய? இப்பதான் நான் வீட்டுக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் பிள்ளைய பாப்போம் எடுப்போன்னு ஏதாவது பண்ணுதீங்களா? இப்படி போனையே நோண்டிட்டு இருக்கிறியே.
அதுல உமா, ஒரு இம்பார்ட்டன்ட் கால் பண்ணணுமா, அதனாலதான் போன் வச்சுட்டு இருக்கேன்.
அப்படி என்ன கால் உங்களுக்கு பேசணும்?
அது ஆபீஸ் விஷயம் உமா.
சரி அதெல்லாம் இருக்கட்டு. பிள்ளைக்கு ரூம்ல தொட்டில் போடணும், தொட்டில் போட்டு தாங்க வந்து.
தொட்டில் போட்டு தரணுமா? எனக்கு அதெல்லாம் தெரியாத.
என்னத்த உங்களுக்கு தெரியும்? வந்து போட்டு தாங்கங்க. கயிறு எல்லாமே அங்க போட்டிருந்ததை கொண்டு தான் வந்திருக்கேன். அப்படியே போட்டு விட்டா மட்டும் போதும்.
அப்படியா? சரி வாரேன்.
கணிக்கெல்லாம் போட்டு தானே தந்தியே?
அப்படியே எனக்கு ஞாபகமே இல்லை பத்துக்கு அவளுக்கு போட்டதெல்லாம்.
என்னத்தை தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்?
ஐயோ, இவ்வளவு நாள் நிம்மதியா இருந்தோம், வந்துட்டா எதுக்கு எடுத்தாலும் நெய்யி நெய்யின்ட்டுலாம் இருப்பா இனி. அதுக்குதான் ஒரு 5 மாசம் அங்க இருந்துட்டு வந்துருவான்னு பார்த்ததுக்கு 4வது மாசத்துலயே ஓடி வந்துட்டால. போய் தொட்டில கட்டி கொடுத்துட்டு வந்து இருப்போம்.
உமாத்தே, ஆ வாங்க மக்கா, நல்லா இருக்கிறீங்களா?
உமாத்தே. ஆ நல்லா இருக்கத்தே, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கம்மா. எத்தே நீங்க கொஞ்சம் குண்டாயிட்டியே. ஆமா ஆமா.
அம்மா தம்பி எங்க? தம்பி தான் பார்க்க வந்தோம்.
உள்ளதாம்மா இருக்கா. எங்க அம்மா குளிப்பாட்டிட்டு இருக்கா, வந்துடுங்க. ஓ குளிச்சிட்டு இருக்கானோ, நாங்க பார்க்கலான்னு வந்தோம். நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு உங்களுக்கு யாரும்மா சொன்னா? எங்க அம்மா தான் என்கிட்ட சொன்னாவ. அப்படியா? நான் ராணி அக்காட்ட ஒண்ணுமே சொல்லலையே, அதான் கேட்டேன்.
தெரியல, எங்க அம்மா தான் வந்து சொன்னாவ. எங்க அம்மைக்கு ஊருக்குள்ள என்ன நடக்குன்னு முத விஷயமே எங்க அம்மைக்கு தானே தெரியும்.
ஒருவேளை வசந்தி அத்தை சொல்லிருப்பாவளா இருக்கும் டி. இல்லம்மாக்கா, வசந்தி அத்தைக்கும் தெரியாது. அப்ப திடீர்னு வந்தியே? ஆமா, ஒரு 2 நாள் கழிச்சு வர மாதிரி தான் பிளான் பத்துக்க. ஆனா இன்னைக்கு வந்தாச்சு.
ஆ சரி தே, நாங்க அப்ப போயிட்டு பெற வரட்டா? தம்பி குளிச்சிட்டு இருக்காம்ல.
அவன் இப்ப 2 நிமிஷத்துல குளிச்சுட்டு வந்துருவான், பாத்துட்டு போங்க. அப்ப இதுல இருந்துக்கிட்டியா? ஆ இருங்கம்மா, அவனுக்கு துணியெல்லாம் மாத்தி எடுத்து விட்டுட்டு வாரேம்மா. ஆ சரி தே. உமா, ஏம்மா உமாத்த உள்ள இருக்காவ, குட்டி பையனை குளிப்பாட்டிட்டு இருக்காவலாம். ஆ டாடி இப்பதானே வந்தா. உமா உள்ள வாங்கம்மா. அண்ணா வாரங்க. என்ன சோனி, நம்ம இங்க இருக்கோம், அம்மையும் அவையும் அங்க உள்ள ஓடிட்டவ உடனே நம்மளும் போமா உள்ள?
நம்மள உமாத்த இங்க தானே இருக்க சொன்னாவ, போனா நல்லா இருக்காது, இங்கே இருப்போம்.
சரி தம்பியை பாத்துடலான்னு பார்த்தேன்.
கொண்டு வருவாவளா இருக்கும்.
அம்மா உள்ள போனா விடமாட்டால, பழக்கம் விட்டுட்டே இருப்பா.
உள்ள வாங்கம்மா.
ஏக்கா சோமா இருக்கீங்களா?
ஆமாம்மா, நீ நல்லா இருக்கியா?
ஏக்கா ஆ நல்லா இருக்கோங்க.
நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கும்.
அம்மா உமா எங்க?
அவ குளிக்க போயிருக்கா, இப்போ வந்துருவானே.
ஆ நாங்க இதுல 2 பிஸ்கட் இருக்கு.
ஆ.
செல்லமே, ரெண்டு துணி எடுத்தேங்கன்னாங்க.
எதுக்குமா இதெல்லாம்? நிறைய துணி கிடக்கு பாத்துக்க. பாக்கறவெல்லாம் துணி தானே எடுத்தாரவ.
ஆனாலும் ராணியத்தை வாங்கி கொடுக்கண்டாமா? எல்லாரும் எடுத்திருந்தாலும் நான் எடுத்து கொடுக்கணும்ல.
ஆ.
இந்தாங்க. தங்க மயிலு, கொஞ்சம் மூஞ்சி சாயல் எல்லாம் மாறிட்டு பத்தியிலக்கு. அப்படியே அப்பா மாதிரியே இருக்கா பாருங்க. ஆமா ஆமா, அந்த தொப்பி கூட சேமா இருக்காமா. தொப்பியும் மாதிரி அப்பா மாதிரி வச்சிருக்கான்.
<laughs> மண்டையில ஒரு பொட்டு முடியும் இல்லம்மா, அத அந்த தொப்பியை வச்சு விட்டுருக்கா உமா.
வரங்க, சில பிள்ளைகளுக்கெல்லாம் நேரம் தான் வரோம். அழகு பிள்ளை. ராணி அக்கா, லட்சுமி அக்கா. ஆ உமால, நல்லா இருக்கிறியா உமா? ஆ நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? நல்லா இருக்கோம். பொங்கலுக்கு வர முடியாம போயிட்டு பத்தியா? இங்க என்ன கொண்டாட்டமா இருந்துச்சு ஊர்ல.
அங்க எங்க ஊர்லயும் பயங்கர கொண்டாட்டம். அதான் அவ அங்க இருந்து வராம அந்தால கிடந்தா.
ஆமாக்கா, நல்ல கொண்டாட்டமா தான் இருந்து. நான் அதான் அங்கேயே இருந்துகிட்டேன். சொந்தக்காரவெல்லாம் வருவாங்களா? ஆமா, எல்லா வருஷமும் இங்க தானே பொங்கல் கொண்டாடி என்ன? ஆமாக்கு. மாரியக்கா, சத்தியாலும் சுவானியாலும் இங்க வந்தாவ. ரெண்டு பேரும் எங்க? அங்க முன் ரூம்ல தான் இருக்காள்வ ஹால்ல. கூப்பிடுங்கக்கா, வந்து பாக்கட்டு. ஆசையோடி வந்தாள்வ பிள்ளைய பார்க்கணும்னு. குளிப்பாட்டிட்டு இருந்தாவள எங்க அம்மா. அந்த ஆள் அதுல இருங்க மக்கா, நான் பிள்ளைய எடுத்துட்டு வாரேன்னு சொன்னேன். அந்த ஆள் அங்க இருக்காள்வல. ஆ, அங்கதான் இருந்தாளோ, கூப்பிடி. ஏய் சத்யா, சுவானி. ஆ எம்மா, எடிங்க வாங்க, தம்பி வந்து பார்க்க வாங்க. அண்ணா வாரம்மா, எடி வா.
ஆ வாரு வாரு. உமா, என்னம்மா, லட்சுமி பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கா. மாதிரி ராணி வந்து துணியை எடுத்துட்டு வந்திருக்கா.
அப்படியா? ஏய் செல்லக்குட்டி.
சிரிக்க முருடி.
ஆமா ஆமா, நல்ல சிரிப்பா. ஆமா செல்லக்குட்டி, அக்காட்ட வாரியா செல்லம்? வாங்கிடுதே மக்களே. தூக்க கொஞ்சம் பயமா தான் இருக்குதே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, தலையெல்லாம் நல்லா உரைச்சிட்டு பிள்ளைய வாங்கிக்க.
ஆமா ஆமா, 4 மாசம் ஆகல. என்ன பிடி. ஆ, நீங்களும் லேசா பிடிச்சுக்கிடுங்க தே, விட்டுறாதுங்க. ஆ ஆட்டு ஆட்டு. வாங்க அக்கா கிட்ட.
மொட்டைக்குட்டி.
பேசியது பாரு, வே வேன்னு.
ஆமாம்மா.
அப்படியே உங்க அப்பா மாதிரியே இருக்கா மத்தியா?
ஆமா, எனக்கும் செல்வ மாமா மாதிரி தான் தெரியுது. அம்மா, கனி எங்க உமாத்தே?
அவ அந்த ரூம்ல உறங்கி அம்மா, கார்ல வந்து அந்த டயர்ல உறங்கிட்டு கிடக்கா.
அப்படியா, சரி சரி.
எத்தே. ஆ என்னம்மா? குட்டி தம்பி எங்க வீடு வர கொண்டு போயிட்டு வரட்டா? கொஞ்ச நேரம் எங்க வீட்ல வச்சு விளையாடிட்டு வரோம். ஐயோ ஏட்டி, இப்போதைக்கெல்லாம் வேண்டாம். பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கிடலாம். 4 மாசம் தானே ஆகுது, அங்க எங்கன்னு போட்டு அழைக்காண்டாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அங்கேயும் பக்கத்து வீட்டு பிள்ளைகளெல்லாம் வந்து தூக்கிட்டு போக பாத்துக்க. பழகட்டு மாதிரி ஏதாவது ஒண்ணுனா உங்ககிட்ட தந்துட்டு தானே வேலையெல்லாம் பார்க்க முடியும். அதனால வந்து எடுத்து பழகணும்ல, கொண்டு போங்க.
உமா, பால் குடிச்சானா? ஆ குடிச்சாங்க. இனி இப்போதைக்கு அழ மாட்டான். அப்ப கொண்டு போறதே. ஆ சரிம்மா, கொண்டு போ. எம்மா கொண்டு போ மாமா. சரி, அவளே சொல்லிட்டால, வாங்க போவோம். உமா, அப்ப நாங்களும் அப்படியே வீட்டு போயிட்டு வரணுமா? ஆ ஆட்டுக்கு.
ஐ ஜாலி.
உமா என்னம்மா? எதுக்குக்க? நான் பிள்ளைக்கு துணி எடுக்கல பாத்துக்க. எனக்கு எப்படி துணி எடுக்கணும்னு தெரியாது. அதனால ரூபாயை தரேன், உனக்கு பிடிச்ச மாதிரி துணி எடுத்துக்கணுமா? 1000 ரூபாய் இருக்கு, வச்சுக்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்க, வச்சுக்க. பிள்ளைக்கு தரதெல்லாம் வேண்டாம்னு சொல்லக்கூடாது. ஆ ரொம்ப தேங்க்ஸ்க்கு. துணி எடுணுமா? நல்ல துணியை பார்த்து எடு. ஆ எடுக்கங்க. சரி, நான் அப்ப போயிட்டு வரேன்னு. பூமாரி ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே அவளையும் கூட்டிட்டு வரேன். உன்னைக்கு பூமாரிக்கு ஸ்கூல் உண்டக்க?
ஆமாம்மா, சனிக்கிழமை பள்ளியிடம் வச்சுட்டாவ பாத்துக்க. பொங்கலுக்குலாம் நிறைய நாள் லீவ் விட்டாவல, 3-4 நாள் லீவ் இருந்துச்சு, அதனால வச்சுட்டாவ. ஓ சரிக்கா, அப்ப சாயங்காலம் அவளை கூட்டிட்டு வாங்கண்ணே. ஆ வாரேன் வாரேன். அவ தான் அடிக்கடி கேட்டுட்டே இருப்பா, எம்மா தம்பி எப்போ வருவான் எப்போ வருவான்னு. அப்ப வந்துருவான் வந்துருவான்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். ஆமா, அவ ஆஸ்பத்திரியில வச்சு என்கிட்ட கேட்டாலே இனி எப்பத்தே ஊருக்கு வருவியேன்னு. அதனால கூட்டிட்டு வாங்க, நல்லா விளையாடுவாள. ஆட்டுமா, அப்ப போயிட்டு வரேன். ஆ சரி சரி.
இது இந்த பைய கொண்டா, அவிய எடுத்திருக்க துணியை பார்ப்போம்.
இந்தாங்க.
இதுக்குள்ள பிஸ்கட்டு, ரெண்டு பிஸ்கட் இருக்குது. துணி பை இதுதான், ரெண்டு துணி இருக்கு.
காணிங்க இம்மா நல்லா இருக்குல?
ஆமா மக்கா, அழகா இருக்கு.
நல்ல மாடலா எடுத்திருக்காவ. சும்மா சட்டை பனியன்னு எடுக்காம டைமர்லாம் இருக்கு பாருங்க.
இதுல பரட்டி பொம்மைலாம் இருக்குது.
ஆமாம்மா, அவனுக்கு போட்டா அழகா இருக்கும்.
சின்ன பிள்ளைகளுக்கு துணியை பார்த்தா எப்பவுமே அழகா தான் இருக்குன்னு டி.
ஆமா, குட்டியா கியூட்டா இருக்கும்லம்மா.
ஆமா ஆமா.
சரி, மடிச்சு உள்ள கொண்டு வைக்கி, எப்பமாவது போட்டுக்கிடலாம்.
ஆ கொண்டு போ. விலை எவ்வளோ போட்டிருக்குன்னு பாரு.
விலையே இதுல போடலம்மா. யார் அப்படி விலையோடி தருவா? எல்லாரும் பிச்சுட்டு தான் தருவாவ.
ஆமா ஆமா, பத்தியா, நானும் விலை இருக்குமோன்னு நினைச்சிட்டேன். அந்த துணி நல்லா இருக்கு பத்தியா, விலை கூடின துணியா தான் இருக்கும்.
ஆமாம்மா, ராணியக்கா துணி எடுக்கிறதுல எல்லாம் குறைய வைக்க மாட்டா. அழகழகா எடுப்போம்ல. அந்த பிள்ளைகளும் போட்டிருக்க துணியெல்லாம் பார்த்துருக்கீங்களா? சூப்பரா இருக்கும்.
ஆ ஆ, அதான் லட்சுமிக்கு துணி எடுக்க தெரியாதுன்னு ரூபாய் தந்துட்டு போயிட்டா. நீயும் வந்து பார்த்து நல்ல துணியா எடு.
ஆ எடுக்கேம்மா.
நம்மளும் போய் குளிச்சுட்டு வந்துருவோம்.